Hi friends, welcome to our channel.
Hi friends, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம ஆக்சுவலி போன வாரம் புதன்கிழமை குருநாதசாமி கோயில் தேர் திருவிழாவுக்கு வந்திருந்தோம்ல, அந்த தேர் திருவிழாவுடைய கடை வீதியெல்லாம் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். ஆக்சுவலி நேற்று வரைக்கும் தான் கூட்டம். இன்றைக்கி நாம் நேற்று பொள்ளாச்சி போனதுனால இன்றைக்கி விசிட் பண்ணலான்னு வந்திருக்கோம். அதனால் வந்து
பாதி கடையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஏதோ இருக்கிறத போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். மாட்டு சந்தையெல்லாம் இருக்குது என்னன்னு தெரியல. சரி, போய் விசிட் பண்ணி பார்க்கலான்ட்டு வந்திருக்கிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இருட்டுக்கடை அல்வா வமா கோயில் தேர் இங்கிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வரும். அங்கே தெரியுது பாருங்க தேர், அங்கிருந்து தான் தேர் வருது. நம்ம போன வாரம் பார்த்த தேர் இங்கிருந்தா வந்திருக்குது. கடையெல்லாம் நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாமானம், teddy bear, handbag, fancy item எல்லாமே இருக்கு. பாருங்க, இன்னைக்கு எவ்வளோ நாள் ஆகியும் இன்னைக்கு பாருங்க எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குதுன்னு. இது நேத்தெல்லாம் பயங்கரமான கூட்டங்களாமா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இரும்பு
இந்த இடத்துல இந்த மெயின் ரோட்ல எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வண்டியை விட மாட்டாங்க. ஒன் வீக்காக
நேற்று வரைக்கும் எல்லாம் வண்டி இல்லை. இந்த 5 டேஸாக இந்த பக்கம்லாம் வண்டி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தான் வண்டி அலோவ் பண்ணியிருக்காங்க, கூட்டம் கம்மியாக இருக்குதுன்னு.
நாங்கள் அப்படியே பைக்கில் போயிட்டு இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க,
பாருங்க, இது
கண்ணு கெட்டுற தூரம் வரல எல்லாமே கடைகளாவே இருக்குது. அங்க பாருங்க, ராட்டினம் தெரியுது பாருங்க, எல்லா கடையுமே இருக்குது.
அந்தியூர் தேர் திருவிழானா பெரிய திருவிழாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது.
இந்த பக்கம் பாருங்க, எல்லாம் தேங்காய் முட்டை வச்சிருக்காங்க, அல்வா தேங்காய் முட்டை. பாருங்க, ராட்டினம் எல்லாம் தெரியுது பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெருசு பெருசா இருக்குது. ஃபர்ஸ்ட் எல்லாம் இந்த சைடெல்லாம் போட மாட்டாங்க, இப்போ இந்த வருஷத்துல இருந்து இந்த சைடு போட்டிருக்காங்க. எல்லாரும் நேற்று வந்திருந்தீங்கன்னா, விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபாலோ கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இதுதான் மரணக்குழி. இதில் ஆக்சுவலி 4 காரு, 2 பைக்கு, 3 பைக்கு எல்லாம் நிறைய போகும். ஆக்சுவலி இது இன்றைக்கி ஓப்பன் பண்ணலன்னு நினைக்கிறேன். பண்ணாங்கன்னா நம்ம அதை வீடியோ போட்டு காட்டலாம். இங்கே பாருங்க, ராட்டினத்தூரி எல்லாமே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, அதான் இங்கே ஒரு மரண குழி, இதான் இந்த சைடு ராட்டினத்தூரி எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய கடையெல்லாம், நிறைய அல்வா கடையெல்லாம் இன்றைக்கும் இருக்குது. ஆக்சுவலி நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆகஸ்ட் 15 லீவு வரதுனால அது வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எக்ஸாக்டாக தெரியல. நீங்களும் வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கடையெல்லாம் இருக்குது. ஃப்ரூட் கடை, ஹோட்டலும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்ருக்கலாம்.
பாருங்க எவ்வளோ ஒரு பொல்யூஷனாக இருக்குது.
தூரி இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை வரங்காட்டி ஒரே சத சத சதன்னு இருக்குது. மழை வராமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் எல்லாம் நல்லா இருந்திருக்கும். பாருங்க, சரியான கூட்டம். அதெல்லாம் நேற்றெல்லாம் வந்திருந்தா ஆக்சுவலி இங்கெல்லாம் நடக்கவே முடியாது, வீடியோவே எடுக்க முடியாது. செம க்ரௌடு இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் நேற்றெல்லாம். வந்தவங்க சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்தவங்க எல்லாம் நேற்று செம க்ரௌடாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்க, தான் இங்கே கடை. ஆக்சுவலி தூரி ஆடலான்ட்டு தான் நாங்கள் வந்தோம். தூரி எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு தெரில. இது ஸ்டார்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் ஆக்சுவலி நிறைய தூரி வந்திருக்குது தான் இந்த சைட்லேருந்து. இங்கே பாருங்கள், நம்ம பெரிய தூரி கிட்ட தான் நின்றுருக்குறோம். இங்கே பாருங்க, இதோ அங்கே நம்ம முன்னாடி முதல்ல ஒரு வீடியோ போட்டோம்ல, அந்த இடத்துல மரணக்குழி இருந்துச்சு இல்லைங்க, அங்கே ஃபுல்லாக தூரி தான். ஃபுல்லாக ஏகப்பட்ட தூரி கடை. இங்கே பாருங்க, இது ஆக்சுவலி
ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரே பக்கம்தான் தூரி இருக்குங்க. இப்போ வந்து எல்லா பக்கமும் வச்சிருக்கிறாங்க.
இந்த லெஃப்ட் சைடு ஒன்று தான் தூரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய தூரி வந்திருக்குது. கூட்டத்தை சமாளிக்கிறதுக்காக தூரி நிறைய வந்துச்சானு தெரியல. பாருங்க, இன்னமே பாருங்க, இன்றைக்கி ரெஸ்ஸாக தான் இருக்குது. ஸ்கூல் ஓப்பனாக இருக்காட்டி இன்றைக்கி ரெஸ்ட் கம்மியாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னமே டேட்டா குத்துறது, தூரி எல்லாமே இருக்குது. அதான் இங்கே பாருங்கள், டேட்டா குத்திட்டு இருக்கிறாங்க பாருங்கள். பாருங்க, இது எல்லாமே பாருங்க, இதெல்லாம் இந்த சைடு எல்லாமே மாடு, இந்த குதிரை, இந்த டிஃப்ரெண்ட்டான சின்ன மாடு, சின்ன ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி எல்லாமே இருக்கும். அது அந்த சைடு அந்த லாஸ்ட்டில். இங்கே பாருங்க, இது
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குதிரை சாட்டை பாருங்க, கலர் கலரா அழகா இருக்குது. சாட்டைகள்லாம் இருக்கு. இதே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸா கலர்லாம் இருக்கு. நல்லா இருக்கு பார்க்க, லுக்கா இருக்கு.
இதோ பாருங்க, இங்கே ஒரு கடை இருக்குது. குதிரை சாட்டை கடை தான் ஒருத்தர் வாங்கிட்டு இருக்கிறாரு பாருங்க. பாருங்க, எல்லாமே கடையாக தான் இருந்திருக்குது இந்த சைடெல்லாம். சைடு பாருங்க, கரும்பு ஜூஸ் கடை, சக்கையெல்லாம் இருக்குது பாருங்க. ஆக்சுவலி நேற்று வந்திருந்தா செமையாக இருந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேற்று பொள்ளாச்சி போவங்காட்டி இங்கே வர முடியல, அதனால் இன்றைக்கி வந்திருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சோலார் கடை வச்சுருக்காங்க பாருங்க. அங்கே ஒரு குதிரையை ஆக்சுவலி வண்டியில் ஏற்றுறதுக்காக அந்த மேடான இதில் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக ஏற்றிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது ஜமுனாபாரி ஆட்டுக்குட்டி. ஆக்சுவலி இது பாருங்க, காது மட்டும் பெருசாக இருக்கும். இது வந்து நார்மல் ஆட்டுக்குட்டி. இது பாருங்க எல்லாமே. இது இந்த நாய்க்குட்டி சொன்னலங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 1.25 வருஷம் தான் ஆச்சாமா. ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்க.
Ananthpavi Vlogs YouTube channel.
சரி, அப்படியே நம்மளுக்கு
இங்கே பாருங்க, லவ் பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இது பாருங்க ஒரு நாய். அண்ணா இது என்ன வெரைட்டி நாய்க்குட்டிங்கண்ணா?
காக்கி ஸ்பிரெயின்,
காகேஸ் பிரைனுங்களாம்மா. காது மட்டும் பாருங்க பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பொம்மேரியன்னு நினைக்கிறேன். இதுங்கண்ணா?
ஜெர்மன் ஷெப்பர்டு, மின் பெண்.
சரி சரிங்க.
அது சைஸே அவ்வளோதாங்களா?
அந்த சைஸ் அவ்வளோதான். இதுதான் பெரிய நாய்.
சரி சரிங்க.
இதுதான் பெரிய நாய்.
அந்த சைஸ்ல இதுதான் பெருசுங்களா?
சரி சரி. இது எவ்வளோ வருஷங்கண்ணாச்சு?
இது 1.25 வயசு.
1.25 வயசு ஆயிடுச்சுங்களா? நம்மளது எதுங்கண்ணா கடை இங்கே இருக்குது? கடைங்களா வீட்டில் இருந்து பண்ணுறீங்க?
கடையில் நாங்கள் தோட்டத்தில் வளர்த்தி சேல் பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
கோபி குள்ளம்பாளையம்.
கோபி கொல்லம்பாளையம். ஃப்ரெண்ட்ஸ் இவர் கோபி கொல்லம்பாளையங்களாம்மா அண்ணன். நம்மளுக்கு நாய்க்குட்டி ஏதாவது வேணுன்னா அண்ணன் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், வேணா கூப்பிட்டு காண்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. தோட்டத்திலேயே தான் பண்ணுறாருங்களாம்மா. எல்லா வகை நாய் வச்சுருக்காருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படியே உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98420 41601.
ஓகேங்க. ஓகேங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி அண்ணன்ட்ட லவ் பேர்ட்ஸ் எல்லாம் 300 ரூபா தான். எல்லாமே இவங்களே ரெடி பண்ணி விற்கிறாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மி தான். அவங்க நம்பர் அவர் சொன்னார்ல, அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதை கோழியெல்லாம் இருக்குது பாருங்கள், நாட்டுக்கோழி விசிறிவாள்னு நினைக்கிறது பாருங்க. குஞ்சலை வச்சு கிளிமூக்கு விசிறிவாளுங்களா பாருங்க.
இப்பெல்லாம் எங்கேயுமே ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடைக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்னாவை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வாங்கிக்கலாம் ஒரிஜினல் நாட்டுக்கோழி வேணுங்கிறவங்க.
இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா எல்லாமே வந்து இவங்க இந்த அண்ணாவே ரெடி பண்ணுறாங்க. தோட்டத்தில் அவங்க தோட்டத்திலேயே வச்சு இது பண்ணுறாங்க. அவங்களோட ஃப்ளெக்ஸு நான் காட்டுறேன், அதில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது பாருங்கள். நீங்கள் அதையும் வேணால் கூப்பிட்டு கேட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவராஜ் குள்ளம்பாளையம் கோபி, அவர் நம்பர் கீழே இருக்குது பாருங்கள், வாட்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. அவர் இப்போ கோயிலுக்காக வந்திருக்காரு. அது அவர் தான் அண்ணன். பாருங்க குதிரைக்குட்டி ஒட்டகம் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டகம் எப்படி படுத்துருக்குது பாருங்க. இது எல்லாமே குதிரை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே குதிரை சண்டை தான். இது ஃபுல்லுமே குதிரை, மாடு எல்லாமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது எல்லாமே குதிரை சந்தை தான். இங்கே இங்கே ஒரு குதிரை பாருங்க. இங்கே பாருங்க, இது எல்லாம் இது ஃபுல்லுமே குதிரையாக தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடெல்லாம் குதிரை, மாடு, ஆடு, ஃபேன்சி ஆடு, ஃபேன்சி மாடு, குதிரை, ரொம்ப கூல குதிரை, கால் உயர்ந்தா இருக்கும் எல்லாமே. இதெல்லாம் ஃபுல்லுமே எல்லாமே குதிரை சந்தை தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்குங்க, எல்லாமே குதிரை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடு இங்கே பாருங்க, ஒட்டகம் எவ்வளோ நேரம் படுத்துட்டு இருந்துச்சு, இப்போ எந்திரிச்சிருச்சு பாருங்க. அவர் எழுப்பி விட்டாரு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே குதிரை தான்.
பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாக குதிரை தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு ரொம்ப பேர் வாய்ந்ததே இந்த குதிரையும் மாட்டு சந்தையும் தான்.
இது பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாக அக்ரி வீடரு இன்னும் இருக்குது பாருங்க. மாட்டுக்கு பால் கறக்கிறது எல்லாமே போட்டிருக்காங்க. இங்கே நிறைய கடைகள் வந்துருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே குதிரைக்கு தண்ணி மோறதுக்காக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே மாட்டுக்கு செட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களா, வண்டி ஓட்ட முடியாமல் எல்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்துட்டு ஜாமானெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கடையெல்லாம் காலி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடு தான் மாடெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போய் பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்குறோம். பாருங்க, இது எல்லாமே ஏதாவது குதிரை ஒருத்தர் பிடிச்சிட்டு வர்றாரு பாருங்க. இங்கே ஒரு அக்ரி வீடு அந்த தோட்டத்துக்கு தேவையானதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே ஒரு சின்ன இது மாதிரி இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதா பாருங்க, மாடு வச்சுருக்காங்க பாருங்க. தம்பி தண்ணி காட்டிகிட்டு இருக்காரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு மாடு இருக்குது. தம்பி வந்து தண்ணி வச்சிட்ருக்காரு மாட்டுக்கு. அதே மாதிரி இந்த சைடெல்லாம் கொஞ்சம் மாடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நம்ம போய் பார்க்கலாம், விசிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு குதிரை பாருங்கள். இங்கே ஒரு ஜீப்பு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது ஜீப்பு, ஃபுல் மாடிஃபைடு ஜீப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு பாருங்கள், மாடெல்லாம் இருக்குது பாருங்கள். ஒரிஜினல் நாட்டு மாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நாட்டு ப்ரீடிங். இது எல்லாமே கண்ணுக்குட்டியிலேருந்து காளையிலேருந்து எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லுமே கிட்டத்தட்ட குதிரை வண்டி எல்லாம் இருக்குது அந்த சைடு. இது எல்லாமே மாடு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடெல்லாம் அந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த தோட்டம் தெரியுது பாருங்க, அது வரைக்கும் வந்து மாடு தான். இது பாருங்கள், எல்லாம் நிறையா மாடு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் நாட்டு சுத்தமான நாட்டு.
எல்லாமே நாட்டு ப்ரீடு. நீங்கள் அடுத்த வருஷம் வந்து மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா இந்த சைடு வந்து விசிட் பண்ணுங்கள்.
தலைவா தூங்குறீங்களா? டயர்டாயிடுச்சா? எந்திரிங்க.
பவி தூங்கிட்டு இருக்கிற மாட்டை எழுப்புறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, சின்ன மாடு.
முட்டி வியசா.
ஏய்
பவி பாருங்க, அந்த மாட்டை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடு ஃபுல்லாக எல்லாமே மாட்டு சந்தை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லுமே தெரியும் பாருங்க. இங்கேருந்து பார்த்தா எல்லாமே தெரியும். இது பாருங்க காளை.
கால கால முரட்டு கால.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஒரே ஒரு நாய்க்குட்டி மட்டும் இருக்குது. இந்த சைடு ஒரு நாய்க்குட்டி, ரெண்டு குதிரை காவல் காத்துட்டு இருக்குது. இந்த ரெண்டு குதிரைக்கு அந்த ஒரு டாக்கு காவலாக இருக்கிறாங்க. டயர்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறத போய் தூங்க போகுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே அதுதான் டெட் எண்ட், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தோட்டம். இது எல்லாமே ஃபுல்லாக ஆடு மாடு குதிரை. அங்கே பாருங்க, அங்கே ஒரு வெள்ளை குதிரையை வண்டியில் ஏற்றிட்டாங்க வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு. இங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் குதிரையெல்லாம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் லாஸ்ட் எண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், வீட்டுக்கு கிளம்புறதுக்காக எல்லாம் ஏற்றிருக்காங்க. இது பாருங்கள், குட்டா மாடு எவ்வளோ ஹைட் கம்மியாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லு எல்லாமே மாடு எல்லாமே வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள்,
பாருங்க மாடு எவ்வளோ பெருசா இருக்குதுன்னு, வித்தியாசமா இருக்குதுல்ல.
ஆமாம், கொம்பு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்குதுங்க மாடு. வெளியிலேருந்து வந்திருக்கும் போல். ஏற்றுறாங்க பாருங்கள் வண்டியில். ஒரு குழியான இடத்துல வண்டியை நிறுத்திட்டு மேடான இடத்துலேருந்து அது அப்படியே மேலே ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுலேயும் கொஞ்சம் எல்லாம் குட்டி குட்டி மாடுகள், அதெல்லாம் கண்ணு குட்டிங்க. இது ஃபுல்லாக எல்லாமே பாருங்கள் ஏற்றிட்டாங்க பாருங்கள் அந்த மாட்டை. பாருங்கள் எப்படி ஏற்றிட்டு இருக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கேயும் குதிரை ஏற்றிட்டாங்க வண்டியில் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் விளையாட போறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பவி அந்த பால் உருட்டுறது விளையாண்டுருக்குறாங்க. ஆக்சுவலி டோட்டல் பண்ணி 6 அண்ணா எத்தனை 6 பால் கொடுப்பீங்களா? 6 பால் கொடுத்து டோட்டல் பண்ணால் அங்கே இருக்கிற கவுண்ட் வந்துச்சுன்னா அங்கே இருக்கிற பொருள் கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா 50 ரூபா போடுங்க போடுங்க, பரவாயில்ல
ஒண்ணுதான் இருக்குது மாமா.
போடுங்க போடுங்க.
அவ்வளோதானே?
13 வந்துருக்கு.
13 வந்திருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பவிக்கு கிடைத்த தக்க சன்மானம் சரியாக வழங்கப்படுகிறது.
கூடைங்க ஃப்ரெண்ட்ஸ், 13.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ரிங்கு போட போகிறோம்.
பாருங்க, மாமா ரிங் போட போறாரு. ஐயா, ஆட கீழே விழுந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விழுந்துட்டு ஓடிடுச்சு.
ஆட, ஒண்ணு கூட விழுவல ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு தான் மீதி இருக்குது.
ஆட.
ரிமைனிங் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஆக்சுவலி இங்கே பாருங்க, வண்ண மீன் நிறையா, அந்த பாம்பு இதெல்லாம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி மத்தியானம் ஓப்பன் பண்ணாலும் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எக்ஸாக்டாக தெரியல. பாருங்கள், இது பாருங்கள், இங்கே உள்ள இங்கே இருக்கிறதெல்லாம் உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். பாம்பெல்லாம் கழுத்தில் ஓட்டு விளையாண்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பயமாக தான் இருக்குது. இந்த சைடு தூரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தூரி கடை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குதிரை ஒடியாருது பாருங்க. ஒரு தூரி மட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ராட்டினம் ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதுவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த சைடு ஒரு தூரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டு ஈவனாக தெரியுது பாருங்க, ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது பாருங்க. ஆனால் ஆள் அதிகமாக இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓடிட்டு மட்டும் இருக்குது. நாங்களும் போய் பார்க்குறோம், ஓட்டுனாங்கன்னா அப்படியே தூரி ஏறலான்ட்டு. பாருங்க எத்தனை தூரி இருக்குது. ஆனால் அந்த ரெண்டு தூரி மட்டும் தான் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு மெயினாக மரணக்குழி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும், வேடிக்கை விட்டு போகலான்னு பார்த்தா வீடியோ எடுக்கலான்னு. பட்டு மரணக்குழி ஸ்டார்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்ப்போம். மரணக்குழி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மரணக்குழி பார்த்துட்டு வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கிளம்பலாங்கிற நேரத்தில் தூரியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்களும் அப்படியே போய் ஒரு தூரி ஆடிட்டு போகலான்ட்டு இருக்கிறோம், போயிட்டுருக்கிறோம் பாருங்க. இங்கே பாருங்க, மரணக்குழி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மரணக்குழி பார்க்க போகலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டு இருக்கிறோம். மரணக்குழி போய் டிக்கெட் வாங்கிட்டு வரலாம். எல்லா தூரியும் மேக்ஸிமம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மரணக்குழி பார்க்க போகிறோம். இதான் வந்து ஓட்ட போகிறாங்க உள்ள. அவர் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறாரு. உள்ள ஓடிட்டு இருக்குது. பவி முன்னாடி போயிட்டு இருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வண்டி மட்டும் போயிட்டு இருக்குது.
பாருங்க, உள்ள 3 கார் இருக்குது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஸ்பீடாக. கீழே 3 கார் இருக்குது பாருங்க. அந்த காரும் வந்து இதில் வரப்போகுது பாருங்க. 3 மாருதி காரு, பைக்கு. ஒருத்தர் பைக்கில் போயிட்டு இருக்காரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து பார்த்தா எல்லா தூரியும் நல்லா தெரியுது பாருங்க. ஃபுல்லாக எல்லாம் தெரியுது பாருங்க. மேபி எல்லா தூரியும் மேக்ஸிமம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, எல்லாமே லோட் ஆகிட்டே இருக்குது பாருங்க. எல்லாமே ஓடிட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆவலோட எதிர்பார்த்த மரண கரகம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு ரெடியாக இருக்கிறாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, 2 பைக்கு கைவிட்டுட்டு ஓட்டுறாங்க பாருங்க. கார்ல போக போறாங்க. கார் ரெடியாக இருக்குது பாருங்க. அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புல்லட் வந்துருச்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாருங்க, கை பிடிச்சி ஓட்டுறாங்க பாருங்க.
கார் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இன்னொரு கார் பாருங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மரணக்குழி. ஃப்ரெண்ட்ஸ் 3 கார் ஒட்டுக்கா போக போகுது பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ராட்டினத்தூரியில் ஏறியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சுத்த போகிறோம். சுத்துறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தரும் இறக்கி விட்டுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ராட்டின மேலே ஏறியாச்சு. இங்கே பாருங்க, இப்போ எல்லாமே தெரியுது பாருங்க. இப்போ ஆக்சுவலி கீழே இருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாக்ஸை ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அது எப்போ நாங்கள் அப்போ அப்படியே வீடியோ எடுக்கிறோம். இங்கே பாருங்க, ஃபுல்லாமே இந்த சைடும் பாருங்க. நம்ம குதிரை சந்தை பார்த்தோம்லங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது பாருங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கிறதெல்லாம் தான் குதிரையோட இதுங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் குதிரை இது இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையில் நாங்கள் ஒரு சாட்டை ஒன்று வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பவி போய் பாட்டுருக்கா பாருங்க. சாட்டை ஒன்று வாங்கிட்டு போகலான்னு இருக்கிறாங்க பாருங்க. கலர் கலராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது 50 ரூபா, 50 ரூபாயாம்மா ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து 40ஆமா.
ஓகே, டிசைனுக்காக நான் 10 ரூபா வச்சு போல். இது நார்மல் குச்சின்னு இருக்குது. இது பாருங்க, கம்பு எல்லாமே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சாட்டை வாங்கியாச்சு.
பாருங்க, சாட்டை வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு சாட்டை வாங்கிட்டு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ சந்தையெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு, அப்படியே கிளம்பிட்டோம். இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.